ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமே லவர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மானுவோட அடுத்த சாப்டர் தான் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலாம், போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ஓகேவா நண்பர்களே? இப்போ வந்து முந்தின சாப்டரில் என்ன பார்த்தோம்னா, ஹீரோவுக்கு வந்து அப்படியே உடம்புலாம் மினு மினு மினுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னு பார்த்தா ஹீரோ அவக்கேன் ஆகிட்டான். அதுலேருந்து இப்போ அடுத்த சாப்டர் பார்க்கலாம் வாங்க. சாப்டர் ஓப்பன் பண்ணால் ஹீரோ உடம்பு பூரா அப்படியே கோல்டன் கலரில் ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் ஃபஸ்ட்டு லெவல் சூப்பர் ஹியூமனாக மாறிட்டீங்க அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. என்னது ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான். ஆகா, ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனாக மாறிட்டோமா அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கும் போதே ஹீரோவை யாரோ பட்டச்சிலே எட்டி உதைக்கிறாங்க. என்னப்பா ஒரு வழியாக செஞ்சுட்டு போல அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. ஹீரோவும் இவனா, இவன் அந்த என்னோட கேரக்டருக்கும் அடுத்து கொடுத்த கேரக்டர் தானே இவன், அதுவும் இவன் ஸ்டீல் ஆர்மர்னு வேற இவனை சொல்லுவாங்க, இவன் எனக்கு அடுத்து உள்ள செகண்ட் கேரக்டர் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். இவன் தான் இரும்பு கைன்னு சொல்லுவாங்க. இருக்க எல்லா கண்ணையும் வெறித்தனம் வேறு லெவலில் பயன்படுத்துவான். இவன் கண்ணை ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ சாத்தி வாலி. அவனோட மெட்டல் ஆர்மை வச்சுக்கிட்டு என்னமா பண்ணுவான் தெரியுமா? அதோட அவனோட குரூப்போட நேமே தி ஸ்டீல் குரூப் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே, இரும்பு கைகள் அப்படி தான் இதோட பேர். நான் வந்து ஸ்டீல் குரூப்னு வச்சுக்கிட்டேன். இவன் வந்து பெரிய ஒரு குரூப்போட தலைவன். இந்த இடத்துல வந்து ஹீரோ சண்டை போட்டதுனால ஹீரோ பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இங்கே வந்து சண்டை போட்டு இவங்களோட அட்டென்ஷனை எடுத்துட்டணும், இவங்கள ரொம்ப தூண்டி விட்டணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருப்பான். டேய் இங்கே ஏப்பா வந்த, உன்னோட உயிர் மேலே உனக்கு ஆசை இல்லையா? அவங்க தான் என்னை அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க, அதனால தான் நான் அட்டாக் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ இரும்பு கை சொல்லுவான், அப்போனா எங்கள் குரூப்பை பார்த்து உனக்கு பயமாக இல்லை, எங்கள் குரூப்பை பார்த்து உன் உயிர் பயப்படல, அவங்கள பார்த்து தான் பயப்படுற, அவங்க வந்து எங்களோட பெரிய ஆளா அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த இரும்பு கை கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி உன்னோட முடி வந்துச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோ ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லும் போதே அவன் துப்பாக்கியை கொண்டு வந்து ஹீரோட நெஞ்சிலே வச்சிடறான். இப்போ என்ன பண்ணுறது, அவன் வேற சுட போகிறான் போலயே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் இடத்துல வந்துட்டு எங்கள் இடத்த அவமானப்படுத்தினா அதுக்கான தண்டனை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ இவங்களை இன்னைக்கு ஒரு கை பார்க்காம விடக்கூடாதா அப்படின்னு ஹீரோ கட்டுப்பாயிரம். கட்டுப்பாயி முடிஞ்சதை பண்ணிக்கடா, உன்னால் என்ன முடியுதோ அதை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த துப்பாக்கியை பிடிக்கிறான். அந்த துப்பாக்கியை பிடிச்சி இப்போ பாருங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணை அவனே சுட்டுக்கிறான். சுட்டதுக்கப்புறம் புல்லட் அப்படியே பீச்சிக்கிட்டு போகுது ஹீரோட உடம்ப. அவனே அந்த இரும்பு கையை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ பார்த்து அட்டாச்சே இந்த முட்டா பையன் அவனோட கையை வச்சே இந்த கண்ணை அழுத்தி அவனே சுட்டுக்கிட்டானே அப்படின்னு ஹீரோ பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன். டக்குன்னு ஹீரோ டேய் எல்லாம் இங்கே பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு நிற்கிறான். என்னென்னு பார்த்தா அந்த அடி அப்படியே ஹீல் ஆகிட்டு இருக்கு ஹீரோவுக்கு. இரும்பு கையை ஹீரோ பார்த்து சொல்கிறான், ஓ உன்னோட எபிலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குதே அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்கிறான், ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனாக மாறினா அவங்களுக்கு இது மட்டும் ஸ்கில்லு கிடைக்கும், அது எனக்கு ரொம்ப ரேராக கிடச்சிருக்கே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். எல்லோரும் இப்போ என்ன தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போயே நம்ம ஆட்டத்தை நம்ம ஆரம்பிக்கணும். பின்னாடி பார்த்தியா அவங்க எல்லாரையும் நான் தனியாக சமாளிச்சிருக்கேன், நான் சும்மா லக்கில் ஜெயிச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உங்களோட சண்டை போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன், என்ன சண்டை போட்டுக்கலாமா அப்படின்னு இரும்பு கையை பார்த்து ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹா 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 ஹா, உன்னோட தைரியத்தை நான் பாராட்டுறேன், அதனால் இந்த ஒரு வாட்டியும் ஒண்டியும் நான் உயிரோட ஓடுறேன், அதுக்கு நீ ரீபே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்கிறான். என்னது ரீபேவா? எனக்கு ஒன்றும் புரியலை. தம்பி, நான் உன்னை ஒன்றும் சும்மா விடலை, நான் உனக்கு சும்மா விடலைன்னு இன்னொரு வாட்டி சொல்கிறேன் அப்படின்னு ஹீரோட்ட சொல்கிறான். சரி சரி எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் கண்டிப்பாக ரீபே பண்ணுறேன். அப்போனா ஓகே, நம்ம ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் டைம் சந்திக்கும் போது உன்னோட இந்த விஷனை நீ நிறைவேற்றுவேன்னு நான் நம்புகிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹீரோட்ட கையை கொடுக்குறான். ஹீரோ அதை பார்த்துட்டு, நம்ம இவங்களோட சேரத்துனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை, இவங்க ஒன்றும் நம்மளை காட்டி கொடுக்க போகிறதும் இல்லை, பேசாமல் இவங்களோட சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கையை குலுக்கிக்கிறான். கண்டிப்பாக நம்ம அடுத்த டைம் மீட் பண்ணும்போது ஒன்றா வேலை பார்க்கலாம், இது என்னோடய வாக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அடுத்த ஒரு சிட்டியை தான் காட்டுறாங்க. ஓ, இதுதான் அந்த சிட்டியா, நான் கேமில் பார்த்ததோட இப்போ ரொம்ப அருமையாக இருக்குதே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோ அப்படியே ஆச்சரியத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுதான் அந்த சூப்பர் ஹியூமன்லாம் இருக்கிற சிட்டியா, இது ரொம்ப சூப்பராக இருக்குதே அப்படின்னு ஹீரோ சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பொண்ணு வந்து எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்னு கேட்கும் போதே ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து அப்படியே ஃப்ளாட் ஆகிடுறான். என்ன ஒரு அழகுடா, எப்பா சூப்பர் கட்டையாக இருக்கே அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் அழகில் தான் ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்தா அவளை பரிச்சயம் மட்டும் தெரியலையே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனாக மாட்டிங்களா, நீங்கள் சூப்பர் ஹியூமனாக ரிஜிஸ்டர் பண்ண வந்துருக்கீங்களா, அப்படின்னா வாங்க நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோவை கூப்பிட்டு போயிட்டுருக்கு. இதில் போயிட்டு உங்களோட மாணவ செலுத்துங்க, உங்களோட எபிலிட்டி எல்லாம் இதில் காட்டிடும், அப்புறம் உங்களோட ஃபஸ்ட்டு சூப்பர் ஹியூமனோட கார்டு கிடச்சிரும் அப்படின்னு ஹீரோ கூட்ட அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, அடே நான் இதை செய்யணும்னு விருப்பமே படலையேடா, இப்போ செஞ்சு முடிஞ்சிச்சு, சரி அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா நம்மளோட சூப்பர் ஹியூமன் கார்டை வாங்கிக்கிட்டு நம்ம இந்த இடத்துல சந்தோஷமாக ஜாலியாக வாழணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே மேலேருந்து யாரோ வரமாட்டே தெரியுது. ஏய் சயின்டிஸ்ட் வராங்க, சயின்டிஸ்ட் வராங்க, எல்லோரும் வணங்க வணங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடே அது ஒரு ஏர்ஷிப்பு தானடா, அதுவும் சிங்கிள் ஏர்ஷிப் தானே, அதை பார்த்து ஏன்டா எல்லாம் வணங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ மேலே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து ஒரு குரூப்பு இறங்குது. பெரிய அப்படியே பவர்ஃபுல்லாக வந்து இறங்குது. ஹீரோ அந்த குரூப்பை பார்த்து திசு இது இது வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வாயிலேருந்து வார்த்தையே வரல ஹீரோவுக்கு. அந்த குரூப்பையே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த லீடரையும் பார்த்துக்கிட்டு இருக்கான் ஹீரோ. சயின்டிஸ்ட்டுக்கு எல்லாரும் மரியாதை கொடுங்க, எல்லாரும் உங்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ நினச்சி பார்க்குறான், இவங்க சயின்டிஸ்டே கிடையாது, எல்லாரையும் கொடூரமாக கொலை பண்ணுற ஒரு கொலைக்காரி, பைத்தியக்காரி, இவ்வளோ போய் எல்லாம் சயின்டிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இவங்கள்ட்ட போய் எப்படி சொல்கிறது, அவள் ஒரு கொடூரமான கொலைக்காரி, மக்கள்லாம் போட்டு தள்ளிடுவா அப்படின்னு எல்லாம் மூடத்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க இவளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவளோட மானா டெஸ்ட் எடுக்கிறாங்க. அடிச்சு தள்ளுது, பவர் வெறித்தனமாக இருக்குது அவளுக்கு, அடி பவர்ஃபுல்லாக இருக்குது. ஹீரோவும் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன பவர் அடி, எவ்வளோ மானாடா இது, என்னடா இவ்வளோ இருக்குது மானா கெப்பாசிட்டி அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். மானாவை செக் பண்ணிட்டு போகும்போது ஹீரோ நினச்சி பார்க்குறான், நம்மளோட பவரை கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்தணும், இல்லைன்னா நம்மளோட பவர் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸு சயின்டிஸ்ட்டு மானா லெவல் வந்து எட்டு, ஆறு லெஜெண்டரி கட்டு, இது மட்டும்தான் மானா லெவலில் கணக்கிடுவாங்க. அப்படியே கணக்கு பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த சயின்டிஸ்ட் போயிட்டுருக்கு. நம்ம ஹீரோவும் ஐயோ என்ன இவ்வளோ பவராக இருக்குது, ஒரு ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனே ஒரு விமானம், அதுக்கு அங்கிட்டு ஒரு பேட்டில் ஷிப்பு, அதில் இருக்க மொத்த பேருக்கு சமமாக இருப்பான். ஆனால் இவன் என்ன கணக்குனே தெரியலையே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே அவங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க, சயின்டஸ்ட் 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 சயின்டஸ்ட், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அந்த கூட்டம்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மள இப்போ வந்து என்ன பண்ணுறது, ஒரு மூணு ஸ்கில்லை ஒண்டி ஆட் பண்ணிப்போம், அப்போ தான் நம்மளோட லெவல் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஹீரோ ஸ்கில்லை ஆட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போதே ஹீரோ சக்தி வாய்ந்து வந்தான் அப்படின்னு ஒரு சென்ஸ் வந்துடுது. அப்படியே நின்று நான் அந்த சயின்டிஸ்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ திரும்பி பார்க்குது. என்னாச்சு சயின்டிஸ்ட், எதுக்கு நின்றுட்டீங்க அப்படின்னு அந்த வாரியெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஹீரோ பக்கத்தில் வந்துட்டு, ஆமாம் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது ஹீரோ டக்குன்னு திரும்பி பார்க்குறான். அடி ஆத்தாடி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கத்திக்கிட்டே திரும்பி பார்த்துட்டு, சயின்டிஸ்ட் நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஐயோ இவ இங்கே எதுக்கு வந்தா இப்போ அப்படின்னு ஹீரோ கடுப்புலேயே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஐயோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அவ்வளோதான், ஆறு ஸ்கில்லை எக்யூப் பண்ணிட்டேன், அடச்சை ஸ்கில்லு வேறு எக்யூப் ஆகிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சயின்டிஸ்ட் ஹீரோவுக்கு எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கு. அங்கே நிற்கிறவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் யார் அவன், அவனை பார்த்தா சாதாரண மனுஷன் மட்டும் தான் தெரியுது, அவன்கிட்ட போய் சயின்டிஸ்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சு எதனால போய் அவன்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு அங்கே நிற்கிறவங்க எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு ஹீரோட கையை பிடிச்சிட்டு, ஆமாம் வாரியர் உங்களோட பேர் என்ன? என் பேர் வாரியர் கிம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம் வாரியர் கிம், நீ என்னோடய கல்ட்டில் சேர்ந்துரு, நீ சேர்ந்துட்டீன்னா உனக்கு எல்லா ஆசீர்வாதம் கிடைக்கும், என்னோடய அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட கல்ட்டில் சேர்றதுக்கு முடிவு பண்ணுறான். இது மட்டும் இன்க்ரெடிபிளான மனுஷன், நம்ம கல்ட்டில் சேர்த்தா நம்மளோட பவர் அதிகரிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ சேர்க்க ஆரம்பிக்கும் போதே ஹீரோ யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆசீர்வாதத்தோடனே பெற்றோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வேறு வழியே இல்லை, ஐயோ இந்த ஓல்டு ஃபாதரோட ஆசீர்வாதம் எனக்கு தேவையே இல்லை, இது ஒண்டி எப்படியாச்சும் நான் தட்டுத்தே ஆகணும், அப்படி இது ஒண்டி எனக்கு கிடச்சிட்டுனா கண்டிப்பாக அவளுக்கு கீழே ஒரு அடிமையாக தான் நான் வேலை பார்த்தாகணும், என்ன பண்ணுறது, அவளுக்கு கீழே ஒரு பெலாடினா வேலை பார்த்தா அவனோட சண்டை போட வேண்டியது இருக்கும், நம்ம கண்டிப்பாக தோற்று போகிறதுக்கான நிலமை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அவளோட மொத்த ஃப்ரெண்ட்ஸும் செத்து போயிடுவாங்க, நானும் சாவறதுக்கு விருப்பம் இல்லை, இதை எப்படியாச்சும் நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவள் பிடிச்சிருக்க கையை இதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கையை வேகமாக எடுத்துடுறான். எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறான், என்னாச்சு எதனால அவன் வெளில எடுத்தான், இந்த ஆசீர்வாதம் அவனுக்கு வேண்டாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறதுக்கு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னது இது உங்களோட வேர்டு தான், நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், ஆனால் நீ இதை முடிவு பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கா. அவள் என்னோடய விருப்பத்தை கேட்காம நீங்கள் எதுக்கு எனக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, சரி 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 விடு, அதை விட்டுரு, சரியா இதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மேலே கையை வச்சு ஒரு பவரை பயன்படுத்துகிறான். அவ்வளோதான், நம்ம இப்போ அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்புறது தயாராகிறான். ஹீரோ மேலே ஏதோ ஒரு நெருப்பு பற்றி எரியிற மட்டும் தெரியுது. ஹீரோவும் இது இது கண்டிப்பாக அதுதானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ உடம்புல மொத்தமாக பற்றி எரிய ஆரம்பிச்சிருது. ஹீரோவுக்கு பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்குது.
தன்னோட மொத்த உடம்பு அப்படியே எரியுது. ஹீரோவுக்கு பயங்கரமாக வலிக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க, ஆசீர்வாதத்தை அவன் ஏற்றுக்கிட்டான்னா இது அவனுக்கு தேவையா, இவன் ஒரு குப்பையாக தான் இருக்கணும், இவன் ஆசீர்வாதத்தையே நிராகரிச்சிட்டான், அதனால தான் அவனுக்கு இப்படி தண்டனை கிடச்சிச்சின்னு நினைக்கிறான் அப்படின்னு ஹீரோவெல்லாம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிக்வஸ்ட் அப்சர்வ் பண்ணலன்னா இந்த ஃபயர் வந்து உடம்புல நிற்கவே நிற்காது, எந்த நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இட்டர்னிட்டி முழுக்க பயங்கரமாக வலி கொடுக்கும் ஹீரோட உடம்புக்கு. ஹீரோ நினச்சான் இது நடக்கும் தான் நினச்சான், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, இதை நான் வ இப்போயே கட்டுப்படுத்தலைன்னு நினச்சா இது ரொம்ப இப்போ முன்னாடி போயிடுச்சுன்னு நினைக்கிறேனே அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். விளையாடும் போது இதை போக்கணும்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கர்சுன்னு சொல்லுவாங்க. இது போகணுன்னா அதே அந்த சர்ச்சுக்கு போயிட்டு அவங்களோட ஞானஸ்தானம் அந்த ஆசீர்வாதத்தை வாங்கின ஒன்றையும் தான் இந்த கர்ஸு போகும், இல்லைன்னா இது எந்த நேரமும் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இப்போ எனக்கு இப்போயே செத்துன்னு போல் தோணுது, ஏன்னா எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோட மூஞ்சில் ஏதோ ஊற்றுற மட்டும் தெரியுது. என்னன்னு பார்த்தா ஹீரோ ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போணுச்சு அந்த பொண்ணு, அதான் ஹீரோ மூஞ்சில் ஏதோ ஊற்றிக்கிட்டு இருக்கு. எந்திரி எந்திரி எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மூஞ்சில் ஏதோ தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஹீரோ முழிச்சு பார்க்குறான், இது வந்து எனக்கு அந்த கைடாக இருந்த பொண்ணு தானே, இந்த பொண்ணு எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கு, யாருமே ஹெல்ப் பண்ணாத நேரத்தில் கண்டிப்பாக அந்த பொண்ணு ரொம்ப நன்றியோட தான் இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு பொறுமையாக இருந்துச்சு உட்காரான். நான் அவசரப்படக்கூடாது நான் அவசரப்படக்கூடாது பொறுமையாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எழுந்திரிச்சு உட்காந்து ஹீரோ இப்போ யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, டிவைன் டெஸ்டேஷன்ட்டு. ஹீரோ உட்காந்து மானாவை அப்படியே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோ பொறுமையாக நான் எப்படியாச்சும் நான் இதை கடந்து வந்தாகணும், ஏன்னா நான் இப்போ வெறும் ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமன் தான், என்னோடய லெவலை பொறுத்து தான் இதோட சக்தி அதிகமாக இருக்கும், அதனால் என்னால் இப்போயே இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கான். எனக்கு இப்போ தேவையானது எல்லாமே மானா அதிகமாக கொடுக்குற ஒரு ஸ்கில்லு தான், அந்த ஸ்கில்லை தேர்ந்தெடுத்துட்டு அவன்கிட்டையும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையை எடுத்துகிட்டு போகிறான். அந்த ஸ்கில்லை எடுக்கிறதுக்கு ஹீரோ பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிடறான். ஸ்கில்லை தொடுறதுக்கு அப்படியே பயங்கரமாக ஹீரோக்கு எரிய ஆரம்பிக்குது. ஹீரோ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கான், அப்படியே கடந்து துடிக்கிறான் ஹீரோ. அப்போ அந்த பொண்ணு உங்களால் முடியும் உங்களால் முடியும், நீங்கள் ஸ்டேபிளாக வருங்க ஸ்டேபிளாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை ஹீரோ மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கு. ஹீரோவும் பொறுமையாக இருந்துச்சு உட்காந்து, இந்த தண்ணியை பார்த்தா ஹோலி வாட்டர் மட்டும் தெரியுது, இந்த ப்ரெஷஸியான தண்ணியை எனக்கு என் மேலே ஊற்றுதா, ஆனால் நான் இதை பயன்படுத்திக்கணும், இதை பயன்படுத்தி கண்டிப்பாக நான் இதுலேருந்து வெளில வருவேன், இதுக்கான வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிக்கிறான். ஃபயர் அதுக்கப்புறம் வாட்ரு இதை பயன்படுத்தி நான் சர்க்குலேஸ் பண்ணுற மூலியமாக இந்த டெக்னிக்கை என்னால் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஃபயர் அப்புறம் விண்டு அந்த டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோ. நல்லா முடியும்டா, என்னோடய மானாவை வச்சு நான் கண்டிப்பாக வெளில வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே அப்படியே அது ஒரு ப்ளூ கலர் ஃப்ளேமாக மாதிரி அப்படியே மறைஞ்சு போயிடுது. அங்கே ஒரு பவர் ஃப்ளக்சுவேஷன் நடக்குது. அந்த பொண்ணை கண்ணை மூடிக்கிட்டு ஆன அங்கிட்டு பறந்து போயிட்டு இருக்கு. ஹீரோவுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் மானா ரெஸ்ட்ரிக்ஷனை கண்டுபிடிச்சிட்டிங்க, அதனால் இது உங்களுக்கு ஒரு ஸ்கில்லாகவே ஆட் ஆயிடுச்சு, புது ஸ்கில்லை வேறு கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஒன்றும் இல்லை நண்பர்களே, மாணவை தடுத்து வைக்கிறது தான் இது புது ஸ்கில்லாக ஹீரோவுக்கு ஆட் ஆயிருக்கு. ஹீரோ அப்படியே மாசாக நின்றுக்கிட்டு இருக்கான். நான் தான்டா நான் தான்டா இனிமே அப்படின்னு ஹீரோ நின்றுக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக பிகினருக்கான அந்த ஸ்கில்லு கிடச்சிட்றா எனக்கு அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கான். சொல்லிட்டேன் நண்பர்களே, மானா பேரியர் தான் ஹீரோவுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து பிகினருக்கான ஸ்கில்லு ஃபஸ்ட்டு கிடைக்கிறது ஹீரோவுக்கு. ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நன்றி நீங்கள் எனக்கு உதவி செஞ்சதுக்கு, நான் அதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்போ எல்லாரும் பார்த்துட்டு, டேய் அவன் அந்த டிவைன் பனிஷ்மெண்ட்லேருந்து வெளில வந்துட்டான்டா, அந்த ஸ்கில்லேருந்து இவன் வெளில வந்துட்டான்டா, இவன் இன்க்ரெடிபிளான ஒரு மனுஷன் தான்டா அப்படின்னு ஹீரோ பற்றி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பொழந்த வாயை யாருக்கும் மூட முடியல. ஈ போகிற அளவுக்கு எல்லாம் வாயை திறந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோவை. ஹீரோ மாசா நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான், அடே இது சும்மா தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கேன்டா, இந்த சூட்லேருந்து என் உடம்பை தாங்கிறதுக்கு இந்த ஒரு பேரியர் இது ரொம்ப கூலாக தான் இருக்குது, சரி நம்மளோட மான அளவை போய் அளந்து பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ அந்த மான அளவை அளக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கான். போய் அளந்து பார்க்கும்போது ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னது நம்மளோட மான அளவு கம்ப்ளீட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா ஹீரோட பேர் வாரியர் கிம்மு, வயசு இருபத்தி ரெண்டு, மான லெவல் ஒன்று, ஆறு லேயர் ஸ்கில் வச்சுருக்கான் ஹீரோ. அதை பார்த்து எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓ இதனால தான் சயின்டிஸ்டே அவனை வந்து கூப்பிட்டாங்களா, அதனால தான் இவனை வந்து கூப்பிட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணும் சரி வாங்க நம்ம இப்போ வந்து உங்களோட மான அளவை அளந்தாச்சு, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அழைச்சிட்டு போயிட்டு அந்த சூப்பர் ஹியூமன் சிட்டியில் இருக்க ஒரு இடத்துல ஹீரோவுக்கு உங்களோட கார்டு இருந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஹீரோவுக்கும் அந்த ஒரு கார்டை கொடுத்துட்றாங்க. ஹீரோ அந்த கார்டை வாங்கிட்டு ஒரு வழியாக இதை வாங்கிட்டேனா அப்படின்னு ஹீரோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னோட கனவு நிறைவேற போகுது, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பொண்ணு ஹீரோ கூப்பிடுது. அப்படின்னா நீங்கள் கார்டு வாங்கிட்டீங்க, சூப்பர் ஹியூமன் கார்டு, நான் இந்த ஃபஸ்ட் லெவல் சூப்பர் ஹியூமனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவா விளக்கவா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, ஆ எனக்கு தெரியுமே, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்புறம் வரி ஃப்ரீயாக கிடைக்கும், அதுக்கப்புறம் போக்குவரத்து செலவுக்கெல்லாம் ஃப்ரீ, அதுக்கப்புறம் நம்மளோட லெவலை அதிகரிக்க அதிகரிக்க வரியோட அளவுலாம் குறையும், மொத்தமாக இது மட்டும் நிறையா இருக்குது அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாம் உங்களுக்கு எப்படி இவ்வளவு தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் ஏன்னா ஒரு கேம் பைத்தியம். இல்லை இல்லை நான் வந்து ஒரு ஹியூமன் நியூராலஜி டாக்டர், அதனால் எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு அந்த பொண்ணும் நம்பிடுது ஹீரோ சொல்கிறத. சரி நான் என்னோடய சூப்பர் ஹியூமனை என் வாழ்க்கையை தொடங்கணும், ஆமாம் இந்த கூட்டத்தை இப்போ என்ன பண்ணுறது, இவங்க இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இன்னொரு சூப்பர் ஹியூமன் ஒருத்தன் வந்திருக்கான் நம்ம, அவனுக்கு ஆறு லெவலில் ஆறு ஸ்கில் இருக்குதாமே, அதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களோட பக்கத்தில் ஃபஸ்ட்டு பேஜில் அவனோட மூஞ்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த பொண்ணை பற்றி கேட்குறான். ஆமாம் இங்கேருந்து அவங்களுக்கு தெரியாமல் நம்ம வெளில போகிறதுக்கு வேறு எதுவும் வழி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆ அதெல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டேன், கவலையப்பட வேண்டியதில்லை. என்னது ஏற்பாடு செஞ்சிட்டிங்களா அப்படின்னு ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். கவலைப்படாமல் என்னை பின்தொடர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வளைச்சி போயிட்டுருக்கு அந்த பொண்ணு. என்னை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thank you thank you so much அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வளைஞ்சிக்கிட்டு இருக்கான் அந்த பொண்ணுக்கிட்ட. இங்கேருந்து வெளில போகிறதுக்கு இப்படி ஒரு சூப்பரான இடமா, சூப்பராக இருக்குது, இந்த இடத்த காட்டினதுக்கு ரொம்ப நன்றி, என்னை வழி நடத்துனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு ஸ்கில்லு கிடைக்கிது. திருட்டு பைய அப்படின்னு ஒரு ஸ்கில்லு கிடைக்கிது. ஆஹா இந்த ஸ்கில்லா, இது கிடைக்க வேண்டிய ஸ்கில்லு தான் எனக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். சரி இது வரையும் தான் நான் உங்களை விட முடியும், இதுக்கு நீங்கள் போய்க்கலாம் ஓகேவா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு இது வரையும் தான் பர்மிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிடுது அந்த பொண்ணு.
ஹீரோவும் குமிஞ்சி நன்றி சொல்லிட்டு நான் இந்த உதவியை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். நான் இந்த பொண்ணை இங்கே பார்த்ததே இல்லையா, இவ்வளோ ஒரு கைண்டான பொண்ணு, அழகாக வேற இருக்கா, இவளை நான் இங்கே பார்த்ததே கிடையாது, யாராக இருக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இது மற்ற கேரக்டரை நான் கேமுக்குள்ளே பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட கார்டை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவளோட விசிட்டிங் கார்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எடுத்து பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு போயிடுறான். என்னது இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னது சூப்பர் ஹியூமன் ஃபேக் செலினா, இவ ஒரு வெறி பிடிச்ச ஒரு லெவல் எஸ்எஸ்ஆர் லெவல் இருக்க ஒரு கேரக்டர் தானே, இவ வந்து நாலு பவர்ஃபுல் கேரக்டர்லேயே இவனும் ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதோட அவள் ஒரு அசாசின் டைப்பு வேறு. ஐயோ இவ்வளோ நேரம் அவ கூடயா பேசிக்கிட்டு இருந்தேன், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன நடந்துச்சு அவளுக்கு, எப்பட்றா அவள் இப்படி மாறினா, அட கடவுளே என்ன ஆச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். Thank goodness, நீங்கள் நல்லா இருங்க, நல்லா வாழுங்க, உங்களோட வாழ்க்கையை நல்லா வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இங்கேருந்து போயிட்டுருக்கு. ஐயையோ என்னமோ ஆக்கிட்டீங்கடா அந்த பொண்ணை அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவ்வர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் தட்டி விட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா நண்பர்களே?